ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவன் இன்ப உயிர்கிழந்து நாமத்தனாலே உங்கள் அன்போடு வாழ்த்து வரவே இருக்கிறேன் சுவிசேஷ பயணத்திற்கு ஆண்டு ஒரு அழகாய் சொல்லுகிறார் கத்தோட வசனத்துக்கு நான் எவ்வாறு கனப்படுத்துகிறோமோ எவ்வளவு கனப்படுத்துகிறோமோ எவ்வளவு நடுங்குகிறோமோ ஏற்றார் போல் நம்முடைய ஆசிர்வாதங்கள் பெருகும் பழுகும் என்று இப்ப ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிறிஸ்தவங்களா வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை உண்டு இல்லைங்களா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பயங்கர பருசுத்தவான் மற்ற நாள்லாம் அவர் அவருக்குதான் பேர் வைக்கணும் இப்போ ஏசாய ஐம்பத்தெட்டு பதிமூன்று சொல்லுகிறது என் பரிசுத்த நாளாக ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானது செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழியின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேஜை சோக பேச பேசாமலும் இருந்து ஓய்வு நாளே பரிசுத்த நாளென்றும் அது மகிமையுள்ள நாளென்னு சொல்லி மகிமையாய் எண்ணுவாயானால் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் சொல்றாரு இல்லைங்களா அப்படின்னா அதுல ஒரு சந்தோஷம் இருக்கணும்னா சமாதானம் இருக்கணும் எப்பொழுதுமே பாருங்களேன் சர்ச்சைக்கு போறீங்கன்னு சொன்னா அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா என்ன எப்ப சர்ச்சைக்கு போனா கேட்பாங்க என்ன பிறந்தரா நான் பிறந்த உங்களுக்கு அவங்களுக்கு கல்யாண ஏன்னா நான் அப்படிதான் போறது ஒவ்வொரு வாரமுமே ஏன் அப்படி நான் சந்திக்க போவது என் ஆண்டவரை ஹால் அலுயா இங்க பாஸ்டர் இல்லை பாஸ்டர் வழியா என் ஆண்டவர் பேசுவார் ஹால் அலுயா அந்த நினைப்போடு அந்த உள்ளத்தின் வாஞ்சையோடு செல்லும் பொழுது கர்த்தர் விருப்பங்களை நிறைவேற்றுவாரே எப்படி சொல்ல முடியும் யோசுவா இருபத்தி நான்கு பதினைந்து சொல்கிறது நானும் என் வீட்டாருமா வென்றால் கத்திரையை சேவிப்போம் ஹா லலுயா நான் மட்டும் இல்லை நான் மட்டும் பரலோகமான போதுமா என் மனைவி பிள்ளைங்க பேர பிள்ளையும் வரணும் ஹா நானும் என் வீட்டாருமா வென்றால் ஆமேன் அப்படி சொல்லி பாருங்களேன் ஏன் அப்படி அது சொல்ல சொல்ல நிறைவேறும் யோவான் ஒன்று ஒன்று சொல்லுகிறது ஆதியிலே வார்த்தை இருந்தது அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது அந்த வார்த்தை தேவனாய் தெய்வமாய் இருந்தது அப்ப அந்த வார்த்தையை எவ்வாறு கனப்படுத்துறாரு பாருங்க எப்படி இந்த வார்த்தையில வளர முடியும் ரோமர் பத்து பதினொன்று சொல்லுகிறது அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது பரிசுத்த வேதாவும் சொல்லுகிறது நீ அவர் விசுவாசித்தால் வெட்கம் துக்கம் மூடி மறைப்பதில்லை நீ அவர் விசுவாசித்தால் நீ தாழ்ந்து போவதில்லை அவரை நீ விசுவாசித்தால் நீ மடிந்து போவதில்லை நீ வெட்கப்பட்ட துக்கத்தில் அமிழ்ந்து செத்து போவதில்லை ஆ மேன் ஆல லூயா அப்படின்னா அந்த விசுவாசம் அப்ப பாருங்க எப்படிங்க விசுவாசம் ஏன்னா எடை கொடுத்து வாங்கிட முடியுமா கிலோ கிலோ வாங்கிடலாமா ரோமர் பத்து பதினேழு சொல்கிறது விசுவாசம் கேள்வியினால வரும் கேள்வி தேவனுடைய வசனத்தினால வரும் ஹாலே லூயா ஹாலே லூயா ஹாலே லூயா அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு இந்த விசுவாசம் மட்டும் இந்த உலகத்துல பல போராட்டம் உண்டு உபத்துருவம் உண்டு கஷ்டம் உண்டு நஷ்டம் உண்டு எவ்வளவோ பிரச்சனை யோவன் பதினாறு முப்பத்தி மூணுல உலகத்துல உபத்துருவம் உண்டு திடன் கொள்ளுங்க உலகத்தை ஜெயித்தேன் ஹால லூயா எப்படி ஜெயிக்க எங்க ஒன்று நான்கு சொல்லுகிறது நம்முடைய உன்னுடைய விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் லூயா லூயா தைரியமா இருங்க சந்தோஷமா இருங்க சமாதானமா இருங்க உங்க விசுவாசம் இந்த உலகத்துல இருக்கிற போராட்டங்களை ஜெயிக்க முடியும் ஆமேன் அது தாங்க அப்போ நீங்க எவ்வளவா இதை கனப்படுத்துவது சங்கீதம் நூத்தி பத்தொன்பது எழுபத்தி ரெண்டு சொல்லுகிறது அநேக ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கணும் நீர் விளைவின வேதமே எனக்கு நலம்யா ஹலலுயா அது தாங்க இந்த பரிசுத்த வேதாக பார்த்தீங்க வாசிக்க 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 நேசிப்பீங்க நேசிக்கிற ஒவ்வொருத்தரும் வாசிப்பாங்க ஹலலூயா வாசித்து பாருங்களேன் அதை வாசிக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய உள்ளம் சந்தோஷத்தினால் சமாதானத்தால் நிறைகிறது அல்லவா கர்த்தன் அதன் வழியாய் பல வாசல்களை திறப்பார் அடைக்கப்பட்ட மூடப்பட்ட கதவு திறக்கப்படும் ஆமே நாலா லூயா ஏன் அப்படி நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தி ஐந்து சங்கீதம் சொல்லுகிறது உங்களுடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு ஆமேன் மிகுந்த சமாதானம் சமாதானம் கூட சொல்லலங்க மிகுந்த சமாதானம் முகத்தில் ஒரு சந்தோஷம் முகத்தில் ஒரு சமாதானம் முகத்தை பார்த்தாலே பார்க்கணும்னு தோணணுங்க காரணம் என்ன வேதத்தை நேசிக்கிற மகனாய் மகளாய் காணப்படுவாயானால் உன் வாழ்க்கை எப்பொழுதுமே சந்தோஷம் நதியை போல சமாதானம் நதியை போல ஓடும் ஆள் இந்த நாள் முதல் கர்த்தரோட வேதத்தை கனப்படுத்துவோம் கர்த்தர் நம்ம கனப்படுத்துவாராக ஒரு விசை கண்களை மூடுவோம் ஹால லூயா ஹால லூயா ஹால லூயா அப்பா சோத்திரம் ஆண்டவரை அற்புதமான திரு வசனங்களை பரிசுத்த வேதாகமத்தை நேசிக்கிற வாசிக்கிற பிள்ளைகளா எங்களை வைத்திர இன்னும் இதை வாசிக்காத வாசிக்க தடைகளை போடுங்க சாட்சியாய் நிறுத்துங்க ஏசு கிறிஸ்துவின் உயிர் பாதத்துல சமர்ப்பித்து ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் வதிப்பாராக பிரைஸ்லா